வாயை கொடுத்து புண்ணாக்கிக்கிறாங்கன்னு தான் இதுவரையும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் வாயை கொடுத்து உருப்பிட்டுருக்காங்கன்னு இப்போ தான் நேரில் பார்த்தேன். அது என்ன தெரியுமா? என் நாத்தனார் ஜீவிதா என் கடைக்கு வந்திருந்தா. நீ மட்டும் தைச்சிட்ருக்க, எனக்கும் சொல்லி கொடுத்தாதான் என்னன்னு பட்டுன்னு கேட்டுட்டா. நான் விடுவேனா என்ன? ஒரே நாளில் ப்ளவுஸ் நான் சொல்லித்தரேன், அதை கற்றுக்க நீ ரெடியான்னு கேட்டேன். உடனே அவளும் ஓகே சொல்லிட்டா. இது போல் சும்மா கேட்க வரவங்க யாரும் இறங்கி செயல்பட்டதை நான் பார்த்ததே கிடையாதுங்க. மதியம் ஒரு 12:15க்கு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் ப்ளவுஸ் தைக்க. அது நைட்டு 10:30 வரைக்கும் தைச்சிட்டு இருந்தோம். அந்த ப்ளவுஸை ஃபுல்லாக முடிக்காமல் போவே கூடாதுன்னு சொல்லிட்டு அவளும் ஒரு சபதத்தோடு உட்காந்துட்டா. அந்த ப்ளவுஸ் தைக்கும்போது பக்கத்தில் அக்கம் பக்கம் பார்க்கல, யார்கிட்டயும் பேசலை. நான் இதை சொல்லித்தரத்துக்கு ஃபஸ்ட்டு போட்ட கண்டிஷனே நீங்கள் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதையும் அவள் ஒபே பண்ணி அந்த ஃபோனை சைலண்ட்டில் போட்டு தூரமாக எடுத்து வச்சுட்டா. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடுவில் குழந்தை சாப்பிட கூட எழுந்து போகலை. ஃபுல்லாக உட்காந்து நான் தைச்சே ஆகணும்னு சொல்லி உட்காந்து தைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அவங்க இவ்வளோ டெடிகேஷனோட இறங்கும்போது நம்மளும் ஒரு டெடிகேஷனோட சொல்லி தரலான்னு சொல்லி அவளை கொட்டுறதும் அடிக்கிறதுமா இறங்கி ஃபுல்லாக சொல்லி கொடுத்தேன். அவளும் கற்றுக்கிட்டா. ஒரு ப்ளவுஸ் தைச்சு முடிக்கிற வரைக்குமே அவள் ஃபுல்லாக கற்றுக்கினானா பார்த்துக்கோங்க. எப்போவுமே ஒன்று கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க பிடிச்ச விஷயத்தை தள்ளி வச்சுட்டு சாதிக்கணும்னு மனசில் ஒரு வெறியோட ஆர்வத்தோட முழு ஈடுபாடோட இறங்குனா சாதிக்க முடியும்னு நம்ம ஜீவிதா நிரூபித்து காட்டிட்டாங்க. நீங்கள் எப்படி? எந்த ஒரு விஷயத்துக்குமே நம்ம மனசு மட்டும்தான் காரணம். அது பக்குவப்படுத்தி நம்ம கற்றுக்கணும்னு முடிவு பண்ணி உட்காரும்போது அதையும் நம்மளால் சாதிக்க முடியுது. அப்புறம் என்ன, எப்படியோ அடிபட்டு மிதிப்பட்டு இன்னைக்கு ஃபுல்லாக ஒரு நாளெல்லாம் கற்றுக்கிட்ட பிறகு அதை முடிச்சுட்டு என்கிட்ட எடுத்துகிட்டு வந்து காட்டும்போது அவங்களுக்கு எப்படி இருந்ததோ இல்லையோ தெரியல, எனக்கு ஏதோ சாதித்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. அதில் கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக் இருந்தாலும் கரெக்டாக தைச்சி முடிச்சுட்டு என்கிட்ட காமிச்சிட்டாங்க. அவங்க என்கிட்ட கொடுக்கும்போது 10:30. அப்புறம் என்ன, அதை போட்டு ஒரு ரீல்ஸும் போட்டாங்க. எங்களோட இந்த டுடே ஆக்டிவிட்டீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க.